வணக்கம். இன்று நம்முடைய 147வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 146 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கிறோம். பல லட்சம் தொண்டர்கள் கலந்திருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் இதுல தங்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற தலைப்பு என்பது வந்து ஊழல் காரணங்களுக்காக முன்னாள் அதிமுக அமைச்சர்களை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வழக்குகள் பதிவு செய்து கைது நடவடிக்கைகளுக்காக தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்துல இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த திமுக அரசாங்கம் ஊழலுக்கு அப்பாற்பட்டதாக விளங்குகிறதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அதே போல இன்னொரு விஷயம் நம்ம பேசுறது, மக்கள் நலனில் இவர்கள் அக்கறை காட்டுறாங்களா அப்படிங்கிறோம். நிச்சயமா அதுவும் இல்லை. இப்ப ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீது இருக்கிற வழக்கு இப்ப தேடுதல் வந்து பல வழக்குகளை இவங்க சொல்றாங்க. இப்ப தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிற வழக்கு என்பது வேலை வாங்கி தருவதாக பணத்தை பெற்று மோசடி செய்து விட்டார், இதுதான் அவர் மீது இருக்கிற வழக்கு. இதே போன்ற வழக்கு இன்றைக்கு திமுகவில் அமைச்சராக இருக்கிற திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இருந்தது, இன்றையும் இருக்கு. அவர் கைது செய்யப்படல. அவர் மீது அவருக்கு முன்ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு, அவர் கொடுக்கறத கொடுத்தா அவர் கேட்கறத கொடுத்துருவார். அது மாதிரி வந்து அந்த முன்ஜாமீன் வந்து செந்தில் பாலாஜி வந்து அன்றைக்கு வாங்கிட்டாரு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகி செந்தில் பாலாஜிக்கு அது நீதிமன்றத்துக்கு போகும். அந்த எம்எல்ஏ எம்பி கோர்ட் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்துல தனி நீதிபதிக்கு போகும். அதுல செந்தில் பாலாஜி ஒத்துக்கிறார், ஆமா நான் லஞ்சம் வாங்கினது உண்மை, நீங்க வேணா திருப்பி கொடுத்துறேன் என்று அவர்களை எல்லாம் வர சொல்லி, பாருங்க இவங்க உங்களுக்கெல்லாம் நான் திருப்பி கொடுத்துட்டேன், அதனால என்னுடைய வழக்கை ரத்து செஞ்சிருங்க என்று வந்து அவர் கோரிக்கையை வந்து வைக்கிறார். அதற்கு தமிழ்நாடு திமுக தலைமையிலான அரசு வழக்கறிஞர்கள் ஒத்துழைக்கிறார்கள், ஆமோதிக்கிறாங்க. காவல்துறையும் வேற வழி இல்லாம அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல போனா ஒருவர் முன் வந்து ஒத்துக்கிறார், ஆமா நான் லஞ்சம் வாங்கினேன், அதை நான் இப்ப திருப்பி கொடுத்துறேன். அப்ப இந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா யாரு வேணாலும் எங்க வேணாலும் போய் திருடலாம், வங்கியில கூட நீங்க திருடலாம், புடிச்சிட்டாங்கன்னா திருப்பி கொடுத்துடலாம். அப்படி திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அது குற்றம் இல்லை, உங்கள் மீது வந்து வழக்கு வராது. இது இன்றைக்கு இல்லை, இந்த ராஜேந்திர பாலாஜிக்காக நம்ம சொல்லல. அந்த செந்தில் பாலாஜி மீது உண்டான வழக்கு நீதிமன்றங்கள்ல வருகிற பொழுது இது ஒரு தவறான முன் உதாரணம். நாளை யாரேனும் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லுகிற பொழுது இந்த செந்தில் பாலாஜியோட வழக்கு முடிவு பெற்றதாக நிக்காதுன்னு சொன்னோம். அது ஏன் ராஜேந்திர பாலாஜி ஓடி ஒளிகிறார் என்றுதான் தெரியல. அவர் நேரடியாக இந்த வழக்குகளை எதிர்கொண்டு, நீங்க செந்தில் பாலாஜிக்கு அவரே இதை கேட்டிருக்கலாம், செந்தில் பாலாஜி மேல இருக்கிற வழக்கு இதுதான், இந்த வழக்குல அவருக்கு அவர் வாங்கினதாகவே ஒத்துக்கிட்டார். ஆனா ராஜேந்திர பாலாஜி பாத்தீங்கன்னா வாங்கலன்னு சொல்றாரு, இவர் வாங்கினதாகவே ஒத்துக்கிறார், அந்த பணத்தை திருப்பி கொடுத்திருக்கிறாரு. அப்ப அவருக்கு நீங்க ஜாமீன் கொடுத்திருக்கிறீங்க, அவர் மீது இருக்கிற வழக்குகளையே ரத்து செய்யறீங்க, அப்ப அதே சலுகை எனக்கு கொடுங்க என்று அவர் சென்னை உயர்நீதிமன்றத்துல கேட்கலாம், உச்ச நீதிமன்றத்துல கேட்கலாம். மாறாக அவரே வந்து அவர் மீது இருக்கிற அந்த வழக்குகளை வந்து பிரச்சனையை பெரிதாக்கிக்கிறார். ஒருவர் தலைமறைவு குற்றவாளி, தேடப்படும் குற்றவாளி அப்படின்னாலே அது நீதிமன்றங்கள் வந்து ஜாமீன் வழங்குவதற்கு யோசிப்பாங்க. இதே மாதிரிதான் இப்ப ராஜேந்திர பாலாஜி மேல இன்னும் பலர் மோசடி புகார் இருக்கிறாங்க, செந்தில் பாலாஜி மேலே இருக்கு 4-5 வழக்குகள் வேலை வாங்கி தருவதாக பதிவாயிருக்கு. அப்ப அத்தனை வழக்குகளில் ஒரு வழக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள இதெல்லாம் பொது தளத்துல நம்ம பேசணும், இது மாதிரி நிறைய பேர் பேசினாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு மற்ற வழக்கு அப்படியே நிலுவையில் வச்சுட்டு இருக்காங்க, எதுவும் மேற்கொண்டு விசாரிக்கப்படலை. அப்ப இது ஒரு உதாரணத்துக்கு. நிச்சயமா இந்த முன்னாள் அமைச்சர்கள் யோகியர்கள் அல்ல, தவறு செய்தவர்கள், விசாரிக்கப்பட வேண்டியவர்கள், அந்த தவறுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டனைக்கு ஆட்படுத்தப்பட வேண்டியவர்கள். நம்ம என்னன்னா, இன்றைக்கு நடக்கிற இந்த திமுக அரசாங்கம் நேர்மையானவர்களை கொண்டு நடத்தப்படுகிறதா, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதா என்றால் நிச்சயமாக அது இல்லை. அதே போல மக்கள் நலனில் அக்கறை செலுத்துறாங்களா அப்படின்னா கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் கூட பேசுவார், அதாவது 500 வாக்குறுதிகள்ல நாங்க 300 வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். அந்த 300 நான் பல தடவை இதை பத்தி பேசியிருக்கேன். அந்த 300 பார்த்தீங்கன்னா தமிழ், கலாச்சாரம், மொழி, பண்பாடு இது சம்பந்தமா தான் இருக்குமே ஒழிய மக்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக. இப்ப ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி சொன்னாங்க, இது வரைக்கும் தரல. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த 5000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க, இது வரைக்கும் தரல. ஒருவேளை அது வந்து பொங்கல் சமயத்துல கொடுத்து அப்படியே உள்ளாட்சி தேர்தலுக்கு மக்களுக்கு காசு கொடுத்து அந்த ஓட்டை வாங்குறதுக்காக பயன்படுத்துவாங்க என்று ஒரு பேச்சு நிலவுகிறது. அது போல பல திட்டங்கள், அந்த கேஸுக்கு மானியம், டீசலுக்கு வந்து விலை குறைக்கிறேன் நாங்க, எதுவுமே வந்து குறைக்கல. அப்ப மக்கள் நல திட்டங்களில் இவர்கள் கவனம் செலுத்துவது இல்லை. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி ஆண்ட பொழுது இருந்த அளவுக்கு இவர்களும் ஊழலை எட்டி பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில நம்ம ஏற்படுத்த நினைப்பது என்பது லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதியத்திற்கும் மதவாதத்திற்கும் எதிரான தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையால் வழிநடத்தப்படுகிற உண்மையான எம்ஜிஆர் ஆட்சியை தான் நம்ம உருவாக்க நினைக்கிறோம்.
ம்.
ஒண்ணு, 5 வருஷம் உறுப்பினரா இருக்கிற கார்டு இபிஎஸ் ஓபிஎஸ் கொடுத்த கார்டு யாருக்குமே இல்லை. ஏன்னா இவங்க வந்து அந்த அணிகள் எல்லாம் இணைஞ்சு கார்டு கொடுக்கறது, மெம்பர் சேர்த்துறதுங்கிறது 2018க்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
அப்ப எப்படி வந்து 5 வருஷம் இருக்கிற கார்டு வந்து இருக்கும்? அது யாருக்கிட்டையுமே இல்ல.
அது
இல்ல அப்ப ஓபிஎஸ்க்கு 5 வருஷம் இல்லையே. இப்ப சசிகலா பொதுச் செயலாளர்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கல்ல.
அதான் சார். ஆமாங்க.
அப்ப சசிகலா பொதுச் செயலாளரா இருக்கிற பொழுதுதானே ஓபிஎஸ் நிறைய பேரை வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க. இதுக்குத்தான் நான் வந்து அன்னைக்கு அந்த தேர்தல் அறிவிச்ச பொழுது நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தேன்.
ஆ.
அப்ப அந்த நீதிபதி என்ன சொன்னாருன்னா, எங்கெல்லாம் தேர்தல் சரியா நடக்கலையோ, எங்கெல்லாம் குறைபாடுகள் இருக்குதோ அதையெல்லாம் நீங்க பட்டியலிட்டு கொடுங்க, நான் அந்த தேர்தலை ரத்து செய்யறேன் என்பதைத்தான் அந்த நீதிபதி வந்து அன்னைக்கு சொல்லியிருக்காரு.
சரிங்க. ஆ. ஆ.
அதனால இப்ப நீங்க உங்க பகுதியில, அதாவது இவங்க கொடுத்த கார்டு வச்சிருக்கிறவங்க, அம்மா காலத்துல கார்டு இருக்கிறவங்க, தலைவர் காலத்துல கார்டு இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்துனா ஒரு எவ்வளவு பேர் வரும்?
ஆமா சார். ஆ. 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 சரிங்க.
நீங்க இல்ல இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல வந்து உறுப்பினருங்கிறத நம்ம அந்த அந்த அந்தஸ்தை வாங்குவோம். அப்புறம் இந்த தேர்தலும் செல்லாதுன்னு சொல்லி திருப்பி அந்த பகுதிக்கு நடத்த சொல்லுவோம்.
ம்.
இப்ப எங்கெல்லாம் பிரச்சனை இல்லாம தேர்தல் நடந்திருக்குதோ அதை விட்டுறலாம்.
ஆ. ம்.
எங்கெல்லாம் வந்து பிரச்சனையாக, அதிருப்தியாக, சங்கடங்களாக இருக்குதோ அந்த பகுதிகளில் நம்ம மறு தேர்தல் நடத்த சொல்லுவோம்.
ம்.
இல்ல அதாவது இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இபிஎஸும் ஓபிஎஸும் தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு இருக்கிற பினாமி கான்ட்ராக்டர், கமிஷன் ஏஜென்ட் இவங்களை எல்லாம் வச்சு கட்சியவே ஒரு பினாமி கட்சியை ஆக்குறதுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பொறுப்புகளுக்கும் யார் அப்படிங்கறத இவங்களே ஒரு பட்டியல் போட்டுக்கிட்டாங்க முன்கூட்டியே.
ஆ. ஆமா. சரி. ஆ.
அந்த பட்டியலை வந்து தேர்தல் அப்படிங்கிற பேர்ல அறிவிச்சு இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற அறிவிப்பு தான்.
ஆமாமா.
இன்னும் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பம் போட்டியிடுறாங்க கொடுக்கறத வாங்கிக்கிறாங்க.
அப்ப ம்.
ஆனா வாங்கிட்டு அறிவிக்கிறது இல்லை.
ஆமாங்க.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலம் கடத்தி கடைசியா அவங்களுக்கு அதை வேணுங்கிற அல்லக்கை நொல்லக்கை யார் இருக்காங்களோ, கமிஷன் ஏஜென்ட் புரோக்கருங்க யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துறது.
ம்.
இதுதான் இவங்க திட்டம். அதனால நம்ம உண்மையான அதிமுக விசுவாசிகள் இதுல சோர்ந்து விடணும் அல்லது ஒதுக்கிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
சரி.
நீங்க அந்தந்த பகுதியில இருக்கிறவங்க உங்களோட உறுப்பினர் அட்டை, அது புரட்சி தலைவர் காலத்துல இருந்தாலும் சரி, அம்மா காலத்துல இருந்தாலும் சரி, இப்ப இவர்களோட இருக்கிறதும் சரி, இந்த மூணுல மூன்றும் இருந்தா மூணும், ரெண்டு இருந்ததுன்னா ரெண்டு, ஒண்ணு மட்டும்தான் இருந்ததுன்னா அந்த ஒண்ணு.
ஆமாங்க. சரிங்க. ம். ம். அ.
இதை வச்சு நீங்க ஒரு ஃபார்ம் ஒன்று நம்ம அனுப்பிச்சிருப்போம், ஒரு அஃபிடவிட் ஃபார்ம்.
அ. சரி சரி சரி.
அதுல வந்து கையெழுத்திட்டு நீங்க மட்டும் இல்லாம உங்களை ஆதரிக்கிறவங்க அந்த பகுதியில ஒரு 10 பேரோ 5 பேரோ 25 பேரோ 50 பேரோ 100 பேரோ எவ்வளவு பேர் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் அதே மாதிரி வந்து வாங்கி என்னுடைய விலாசத்துக்கு, அதாவது kc Palanisamy ex-MP 322 Thadagam road, RS Puram, Coimbatore 2, இந்த விலாசத்துக்கு நீங்க அனுப்பிச்சு வச்சிருங்க.
ம். சரி சரி. ம். சரி. ம். சரி
ஒருவேளை அட்ரஸ் சரியா தெரியலன்னா அந்த நம்பர்ல, என்னோட அந்த நம்பர்ல போன் பண்ணீங்கன்னா அந்த சரியான விலாசத்தை கூட செக் பண்ணிக்கங்க.
சரி.
இதை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க.
ஆ சரி.
ஏன்னா 7ஆம் தேதி நமக்கு வந்து நீதிமன்றத்துல அந்த வழக்கு வருது.
ஆ
நம்ம வந்து வக்கீல்கிட்ட நம்ம இதையெல்லாம் 3ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கொடுக்கிறோம்.
சரி சரி
கொடுத்தா அவர் அதையெல்லாம் நீதிமன்றத்துல கொடுத்து போடுவாங்க.
சரி.
நம்ம வந்து கட்சியை பிளவுபடுத்துறது நம்ம நோக்கம் அல்ல. அப்ப உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க அந்த பொறுப்பு கேட்டிருக்கிறீங்களோ, இது நான் கேட்டேன் கொடுக்கல, கட்சிக்கு வேற கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு இப்ப கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு போட்டோம்னா அதை பார்த்துட்டு இவங்களே கூட கூப்பிட்டு வேணாம்ப்பா வாங்க நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அல்ல இல்ல. ஆமா. ம். ம்.
அப்படி சொல்லி நீங்க அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா உண்மையான aiadmk விசுவாசிகள் வந்து நிறைய பொறுப்புக்கு வரணும்னு தான் நம்ம நோக்கமே, சீர்குலைப்பது நம்ம நோக்கம் அல்ல.
சரி. இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அம்மா பேர்ல வந்தவங்களும் இருக்கிறாங்க, இப்ப சமீபத்துல இருந்தவங்களும் இருக்கிறாங்க.
சரி, இப்ப எல்லாம் சேர்த்துனா நீங்க ஒரு எவ்வளவு ஒரு 50 வாங்க முடியுமா? 100, 25, 10, எவ்வளவு வாங்க முடியும்?
50ல இருந்து 100க்குள்ள அனுப்பலாங்க சார். அனுப்பலாங்க.
சரி, எவ்வளவு நம்பர் பண்ண முடியும்?
இப்ப வந்து எங்ககிட்ட 25 பேர் இப்ப கூடயே இருக்கிறாங்க சார்.
சரி
அதுபோக மீதி இருக்கிற ஆளுகளை புடிச்சு உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேங்க சார்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
7373
7373
4477
4477 39.
39. ம்.
சரி, எங்க ஆபீஸ்ல இருந்து பேச சொல்றோம்.
ஆ சரிங்க சார்.
அது 25ஓ 50ஓ 100ஓ அதை வாங்கி அனுப்புங்க.
சரிங்க.
கூட தனியா ஒரு வெள்ளை ஷீட்ல இந்த மாதிரி என்னென்ன, அதாவது வேற கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு வந்தவங்களுக்கு பொறுப்பு போட்டிருக்கிறாங்க.
ஆ சரிங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மா காலத்துல இருந்து இந்த கட்சியில இருக்கிற சீனியர்களை ஒதுக்குறாங்க அப்படிங்கிறதையும் அதை கொடுங்க.
ஆ
நம்ம இதை வந்து அந்த பட்டியல் எங்கெங்கெல்லாம் தேர்தல் முறையா நடக்கலைங்கிற இடத்துல உண்டான பட்டியலை நம்ம கொடுக்கல, இவங்களே உங்ககிட்ட திருப்பி ஓடியாருவாங்க, ஏன்பா ஏப்பா இப்படி பண்ண, நான் உனக்கு இது கொடுத்துறேன் விட்டுருப்பா அப்படிம்பாங்க.
சரிங்க. சரிங்க. ஆ
அப்ப நீங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க, வேண்டாம்னு சொல்ல வேண்டாம்.
சரிங்க சார்.
நியமனம் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவங்க அறிக்கை அறிவிக்காம இருக்கிறதே நம்ம மேல இருக்கிற பயம்தான். ஏன்னா அந்த இடத்துல 10 பேர் கேட்பாங்க, 10 பேர்ல இவங்க முதலியான லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
இவங்க பினாமி யாரு, ஏஜென்ட் யாரு, கமிஷன் ஏஜென்ட், எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதை இவங்க அறிவிக்கிற பொழுது பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற எல்லாரும் வந்து வந்துருவாங்க. அது வந்து இவங்களா பிரச்சனை இருக்கிற இடத்துல இருங்க, நான் இன்னும் கேட்டு முடிவு அறிவிக்கல, தலைமைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், அங்க கேட்டு சொல்றோம், அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு நாளைக்கு ஓட்ட முடியும்? அறிவிக்கிற பொழுது இன்னும் பெரிய கலாட்டா இருக்கு. நம்மை பொறுத்த வரைக்கும் ஊழல் இல்லாத, சாதி இல்லாத, மதவாதம் இல்லாத தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற எம்ஜிஆர் வழியில இந்த கட்சியும் ஆட்சியும் வழிநடத்தப்படுகிற தலைமைதான் நமக்கு வேணும். அந்த வழியில நம்ம பயணிப்போம். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது கொள்கையே கொடி பிடிக்கிற தொண்டர்கள் முடிவெடுக்கணும். ஒரு கிளைனா அந்த கிளையில இருக்கிற எல்லா உறுப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர் தான் கிளை செயலாளரா இருக்கணும்.
சரி. ரொம்ப நன்றி.
தலைமைனா அத்தனை தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்கள் தான் தலைமையா வந்து இருக்கணும். அது இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமா உங்க பிரச்சனையை தீர்த்து உங்களை சரியா அந்த இடத்துல நம்ம பில்டப் பண்ணி கொண்டு வருவோம்.
சரிங்க. சரி.
இப்ப வந்து நம்ம வந்து இன்னைக்கு பல நிறைய பேசியிருக்காங்க, நல்ல பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பொதுவான ஒரு வாக்காளராக இருந்து ஒரு ஹெட்மாஸ்டர் கூட வந்து இதுல தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. கட்சியில் இருக்கிற குறைபாடுகளை சொல்லியிருக்கோம், திமுக அரசாங்கத்துல இருக்கிற குறைபாடுகளை பத்தி பேசியிருக்கோம். நிச்சயமா அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல அதிமுகவை வலிமைப்படுத்தி எம்ஜிஆர் ஆட்சியை எம்ஜிஆர் வழியில, எம்ஜிஆர் கட்சியை எம்ஜிஆர் வழியில அந்த தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழலும் லஞ்சமும் இல்லாத ஒரு ஆட்சியையும் ஒரு சாதியும் மதமும் இல்லாத ஒரு ஆட்சியை நம்ம வந்து கொண்டு வருவோம். அதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. நம்ம அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வருகிற புதன்கிழமை காலை மாலை சாயந்தரம் 5:30 மணிக்கு இருக்கு. ஒவ்வொரு புதன்கிழமையும் சாயந்தரம் 5:30 மணிக்கும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில 11 மணிக்கு இருக்கு. இதுல பேசினவங்க நீங்க உங்க இந்த நிகழ்வுகளை என்னுடைய Facebookல, இப்ப யூடியூப்ல எல்லாமே லைவ்ல வரும். அதை எல்லோரு இடத்துல நீங்க வந்து பகிர்ந்துக்கங்க. நிறைய இன்னும் எல்லோருக்கும் சொல்லி இதுல கலந்து கொள்ள சொல்லி சொல்லுங்க, தொடர்புக்கு கொண்டு வாங்க. எல்லோரும் சொல்ற மாதிரி ஒரு நல்ல ஊழலற்ற ஒரு ஆட்சியை, ஒரு தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு கட்சியை நம்ம வந்து அதிமுக கட்சியை எம்ஜிஆர் வழியில நம்ம வழி நடத்துவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.